ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா, நாங்குநேரிக்கு மிக அருகாமையில், அதாவது நாங்குநேரி 4வேலிருந்து சுமாராக 18 கிலோமீட்டர் இந்த இடத்துக்கு. விஜயநாராயணத்திலிருந்து ஒரு 6 கிலோமீட்டரில் மெயின் ரோட்லேயே, விஜயநாராயண் மெயின் ரோட்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு 100 150 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஒரு கிணறு, சிம்பிளாக ஒரு ரூம். ரோடு வந்து உங்களுக்கு பஸ் ரோடு, டபுள் ரோடு போல் இருக்கும். பாருங்கள், பஸ் ரோடை பாருங்கள், டபுள் ரோடு போல் இருக்கும். நல்ல 2 பஸ்ஸு ஃப்ரீயாக போயிட்டு ஓடிய ரோடு. இது வந்து விவசாய நிலமாக இருந்தாலும் கமர்ஷியல் property போல உள்ள ஒரு விலை உள்ள ஒரு இடம். ஒரு சென்டோட விலை 22,000. மொத்தம் 85 சென்ட் தான் இதில் இருக்குதுங்க. இந்த ரூம் பார்க்குறீங்க, இந்த கிணறு தண்ணி மேலே இருக்குது பாருங்கள், தண்ணி மேலே வரைக்கும் தெரியுது. கொஞ்சம் பனை நிற்கிது. அது போக இந்த வேப்ப மரம் இப்படியாக மரம் நிற்கிது. பனை மரம் கொஞ்சம் ஒரு 10-15 மரம் நிற்கும். மீதியான இடம் வந்து நல்ல பிளைன் லேண்டாட்டு, எம்டி லேண்டாட்டு. இப்போ நேர தெரியல, அது அந்த பனை தான். சைடில் பார்த்தீங்கன்னா வந்து மறு சைடில் வரக்கூடிய, அதாவது ரோட்டோட மறுபக்கத்திலிருந்து வரக்கூடிய ஒரு கால்வாய். அந்த கால்வாயோட பைப்பு அந்த சைட்லேருந்து இந்த பக்கம் வராது. அது கால்வாய், நம்ம இது கால்வாய், நம்ம லேண்டுக்கு பக்கத்தில் போகக்கூடிய ஒரு சின்ன ஒரு கால்வாய் பைப் பார்த்தீங்களா, 3 பைப் வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ தண்ணி வரும்போது நீரோட்டம், நம்முடைய லேண்டுக்கு ஒரு நீரோட்டம் இருக்கும். தண்ணி பாருங்க, இந்த நேரத்துலையும் இந்த வெறி, அதாவது கோடையிலும் உங்களுக்கு வந்து கிணத்துல தண்ணி மேலே இருக்குது. ஸோ நல்ல ஒரு நீரோட்டம் உள்ள இடம். ஆனால் லேண்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விவசாயத்துக்காகன்னு நம்ம வந்து சொன்னாலுமே இது வந்து ஒரு தொழில் ரீதியாக வேறு ஏதாவது ஒரு தொழில் தொடங்குவதற்கோ இந்த மாதிரிப்பட்ட ஒரு காரியங்களுக்கு ஒரு மெயினான ஒரு இடம். ஏன்னா வந்து உங்களுக்கு இது திணையூரணி காரியாண்டி வரக்கூடிய ரோடு, விஜயநாராயணத்துலேருந்து மெயின் ரோடு. அந்த ரோடு வந்து மிகப்பெரிய ரோடாக இருக்கும். 2 பஸ் இல்லை 3 பஸ்ஸு போகலாம். அந்த அளவுக்கு 2 பஸ்ஸு ஃப்ரீயாக போகலாம். மண்ணை பார்த்தீங்களா, நல்ல செம்மண் தான். ரூம் வந்து நம்ம கொஞ்சம் மெயின்டைன் ரூம் நல்லா தான் இருக்குது, வேறு மெயின்டைன் பண்ண வேண்டிய ஒன்றும் இல்லை. கிணறை பார்த்தீங்களா, 4 பக்கம் நல்லா கட்டியிருக்காங்க. கொஞ்சம் இது டார்க் உள்ளது. மற்றபடி உங்களுக்கு வந்து இடம் வந்து நல்ல இடம். ஒரு சுமாராக குறைந்தது ஒரு 100 அடி ஃப்ரண்டேஜ் இருக்கும். நம்ம தேவைக்கு மட்டும் அந்த ஃப்ரண்டில் பைப் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அது வச்சுருக்க நல்லது தான். நம்ம தேவைக்கு வந்து ஒன்றோ ரெண்டோ எடுத்து மாற்றினா நமக்கு வண்டி உள்ளே வந்து போவதுக்கு நல்லாயிருக்கும். அது போக நமக்கு வேலியும் நீங்கள் அடிஷ்னலாக போட்டுடலாம். ஸோ நல்ல ஒரு நிலங்க, ஒரு கமர்ஷியல் property போல் இருக்குது. உங்களுக்கு தேவையானால் எந்த தொழிலுக்கும் பெஸ்ட் இடம். தேவையானால் கால் பண்ணுங்கள். Okay, thank you.